மும்பை தாராவி கிராஸ் ரோடு ஆகாசவாடியில் பம்பாய் தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்கத்தின் மூலம் நிர்வகிக்கப்பட்டு வரும் அருள்மிகு ஸ்ரீ மகா கணேசர் ஆலய நூற்றி பதிமூன்றாவது ஆண்டு ஸ்ரீ மகா கணபதி விழா கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி துவங்கி விமரிசையாக நடைபெற்று வருகிறது. ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள கணபதி சிலைக்கு தினசரி சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஏழாவது நாள் பூஜை கணேசர் சால் பொதுமக்கள் சார்பில் நடைபெற்றது. ஆலய குருக்கள் சம்பத் குருக்கள் ஜே மதனகோபால் குருக்கள் நிறைவேற்றிய பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. கணபதி விழாவில் இரவு எட்டு மணிக்கு Mumbai T M S M N Narasimhan மற்றும் இசைராஜா ஆர் டி ராஜன் குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இசைக்கலைஞர்கள் ரங்கநாதன், சிவா, முரளி, பாடகர்கள் ராஜு, மல்லிகா, வாணிஸ்ரீ, செல்வி சக்தி, சூரி மகேஷ், லாரன்ஸ் ஆகியோரின் பாடல்கள் இடம்பெற்று இருந்தது. நிகழ்ச்சியில் பக்தி பாடல்கள் மற்றும் திரைப்பட பாடல்கள் பாடப்பட்டது. இன்னிசை நிகழ்ச்சி வழங்கிய எம் என் நரசிம்மன் மற்றும் ஆர் டி ராஜன் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இசை நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் மாறன் நாயகம் பாடிய பாடல்களை பார்வையாளர்கள் ஆரவாரத்துடன் கைதட்டி ரசித்தனர். மேலும் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த சிறப்பு அழைப்பாளர்கள் ஆலய நிர்வாகிகள் மூலம் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். கணபதி விழாவை முன்னிட்டு ஆலய வளாகம் மின் விளக்கு மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. கணபதி விழாவில் தினசரி இரவு எட்டு மணிக்கு சிதம்பரம் தில்லை சரவணன் குழுவினரின் நையாண்டி மேளம், கடலூர் அஞ்சலி குழுவினரின் கரகாட்டம், குறவன் குரத்தி கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கணபதி விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பம்பாய் தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்க தலைவர் எஸ் பி ஆனந்த், பொதுச் செயலாளர் ஏ மாறன் நாயகம், பொருளாளர் இ கே சி சேகர், துணைச் செயலாளர் சி சேகர், எஸ் நந்தகிஷோர், செயற்குழு உறுப்பினர்கள் ஏ சிகாமணி, இரா Srinivasan, K Suresh, S Chakravarthy, P Isakki, M P Murugan, P Balakrishnan, R Alexander, V Elangovan, N V Shanmugarajan ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். ஸ்ரீ மகா கணேசர் ஆலயத்தில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக விரைவில் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.